ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீராவின் பேக்கிலிருந்து செயினை எடுத்த போலீஸ். என்னதான் நடக்கப் போகிறது? வீரா தப்பிப்பாளா? வேலை கிடைக்குமா? வேலை பறிபோகுமா? வைஜெயந்தி ஐபிஎஸ்ஸின் என்றி வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? இன்னும் வரக்கூடிய நாட்களில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பார்த்து பார்க்கலாம். இந்த வாரம் வந்து, அதாவது இன்றைய தினம் வந்து என்ன நடந்தது என்று பார்க்கும்போது, ஒரு பக்கம் வந்து இசக்கியோட கர்ப்பம் வந்து எப்படி களைய போகுது, இசக்கியோட கர்ப்பம் வந்து களையுமா என்று சண்முகம் வந்து கனவு கண்டுட்டு இருப்பார். அதாவது வந்து மருந்தச்சு வந்து மருந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. மருந்து கொடுத்துட்டு இருக்கும்போது அந்த மருந்தில் வந்து விஷம் கலந்துருக்கு. அந்த மருந்தை வச்சு வந்து என் தங்கச்சியும் என் தங்கச்சி குழந்தையும் வந்து கொல்ல பார்க்குறாரு பரணி உங்கள் அப்பா. கண்டிப்பாக இந்த மருந்தில் வந்து விஷம் கலந்துருக்குன்னு சொல்லி சொல்ல போகிறாரு சண்முகம். சண்முகம் சொல்கிறத கேட்டு அனைவருமே வந்து பயக்கிறாங்க. என்ன ப சண்முகம் சொல்கிற, இதில் வந்து விஷம் இருக்கான்னு சொல்லி எல்லாமே கேட்குறாங்க. பரணி இருந்துட்டு, ஏண்டா நீ என்னதாண்டா இப்போ சொல்ல வர, நீ எதுவும் கனவு கங்காதடா, இது மருந்துச்சு கொடுத்த மருந்துடா, இதில் எதுவுமே கலக்கலடான்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக பரணி இதில் ஏதாவது கலந்துருக்கு பரணி, நான் சொன்னால் புரிஞ்சுக்கன்னு சொல்லி எல்லாத்துட்டையும் சொல்கிறாங்க. சிவபாலன் ஒரு பக்கம் வந்து கண்டிப்பாக இதில் சொல்கிறதுல வந்து மாமா சொல்கிறது தப்பே கிடையாது, இதில் ஏதாவது கலந்துருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு முத்துப்பாண்டி என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் எதுவுமே இல்லை மச்சான், நீங்கள் புரிஞ்சுக்குங்க மச்சான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சண்முகம் கேட்குற மாதிரி கிடையாது. ஒரு பக்கம் வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து ஏதாவது கலந்துருக்குன்னு சொல்லி ரொம்பவே வந்து திட்டவட்டமாக வந்து சண்முகம் வந்து ஒத்துக்கிறாரு. கண்டிப்பாக வந்து சண்முகம் வந்து நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் வந்து இதை வந்து சவுந்தரபாண்டி என்ன சொல்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இதில் எதுலையுமே கலக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இதில் விஷம் கலந்துருக்குன்னு சொல்லி நீங்கள் குடிங்க பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது பிள்ளைக்கு கொடுக்குற மருந்து, மருந்து வச்சு கொடுத்த மருந்தை போய் நான் குடிக்கிறதா, ஆம்பளை நான் குடிக்கிறதான்னு சொல்லி சவுந்தரபாண்டி கேட்குறாரு. நீ தான் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மருத்துவச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து ஒன்றுமே இல்லை, இது வந்து எல்லாமே குடிக்கிற மருந்தான்னு சொல்லி பரணி கேட்குறாங்க. அதுக்கு வந்து மருத்துவச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே குடிக்கிற மருந்து தான், ஒன்றும் செய்யாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சவுந்தரபாண்டி இந்த மருந்து காரமாக இருக்குன்னு சொன்னாங்களே, எப்படி நான் குடிக்கிறதுன்னு சொல்லி கேட்குறாங்க. சண்முகம் வந்து நீ குடிச்சுதான் ஆகணும்னு சொல்கிறாங்க. இதுக்கு சிவபாலன் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்களா, இதில் ஏதாவது மருந்து கலந்துருக்கு, அதனால தான் இந்த நாள் குடிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து செம்மையாக வந்து அந்த மருந்தை வந்து சவுந்தரபாண்டி வந்து குடிச்சிடறாரு. குடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த வலிப்புலாம் வர மாதிரி நடிக்கிறாரு. இதை பார்த்து அனைவருமே வந்து இதில் ஏதாவது விஷம் கலந்துருக்கு பார்த்தியா பரணி, நான் சொன்னலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சவுந்தரபாண்டி வந்து இது வந்து ரொம்பவே வந்து திட்டம் போட்டு தான் செஞ்சிருக்காரு. இதில் வந்து எனக்கு எதுவுமே கிடையாது, இந்த வெறும் பையன் சொல்கிறத நம்பி என்னை சாக சொல்கிறீங்களா, வெறும் பையன் சொல்கிறத வந்து உண்மையே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா பேரும் வந்து சண்முகத்தை வந்து ரொம்பவே திட்டுறாங்க. முத்துப்பாண்டி ஒரு பக்கம் ஏங்க மச்சான் இப்படி பண்ணுறீங்க, கொஞ்சம் புரிஞ்சுட்டு நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மறுபக்கம் வந்து இசக்கிக்கு வந்து நல்ல நேரம் போகிறதுக்குள்ள மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி மருந்தும் கொடுத்துட்றாங்க. மருந்து கொடுத்ததுக்கப்புறம் இசைக்கும் குடிச்சிடறாங்க. இசையும் குடிச்சதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து பஸ்ஸில் வந்து வீரா வந்துட்டு இருக்காங்க. வீரா வந்ததுக்கப்புறம் வந்து பஸ்ஸில் வந்து ட்ரை செயினை காணோம் செயினை காணோம் அந்த பெண்மணி வந்து கத்துறாங்க. அதை கேட்ட வீரா வந்து என்னம்மா ஆச்சு, யாரோட செயின் கேட்க, என்னோட செயின் சொல்லும்போது உன்னோட செயின் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது இது மாதிரி கோதுமை செயின், ஒன்றரை பவுன் செயின், அதுக்கான ரசி ரசீது கூட வச்சுருக்கேன் பாருங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட பஸ்ஸில் இருக்க அனைவருமே வந்து என் யாரோட செயின் நான் எடுக்கல நீ எடுக்கலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வீரா வந்து நேராக வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ப பஸ்ஸை விடுங்க, அப்போ தான் வந்து இது வந்து யாரோட திருடுன்னு சொல்லி தெரிய முடியும்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து கண்டக்டர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து விட்டுறாரு. ஆனால் வீரா வந்து அங்கே இறங்குனதுக்கப்புறம் வந்து என்ன எஸ்ஐ எதுவும் மாறி வந்துட்டீங்களான்னு சொல்லி பக்கத்தில் இருக்க போலீஸ்லாம் கேட்குறாங்க, கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து வீரா என்ன சொல்கிறாங்களோ அப்படிலாம் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி செயினை வந்து இவங்களோட செயின் திருடிச்சுன்னு சொல்லி எல்லாத்தோட பேக்லேயும் செயினை பார்க்குறாங்க. ஆனால் செயின் கிடையாது. வீராவோட பேக்கில் பார்க்கும்போது செயின் மாட்டிக்குது. இன்னும் என்ன நடக்கும் தெரியுமா? வீராவோட பேக்கில் வந்து செயின் மாட்டிக்க அப்புறம் வீரா வந்து கத்தி அழுக போகிறாங்க. நான் வந்து செயின் எடுக்கல, நீ செயின் எடுக்காமல் எப்படி இந்த செயின் உன் பேக்கில் வச்சு சொல்லி வைஜெயந்தி கேட்குறாங்க. நீ எல்லாம் ஒரு போலீஸ்ன்னு சொல்லி ரொம்ப கேவலமாக அசிங்கப்படுத்துகிறாங்க. செயின் வந்து நான் என்கிட்ட கேட்க வேண்டியதானே, இதான் உங்கள் குடும்பமாக உன்னோட அம்மா வளர்த்த வளர்ப்பான்னு சொல்லி ரொம்பவே கேவலமாக பேச போகிறாங்க. வீரா என்ன முடிவு எடுப்பாங்க என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்த மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.